2025இல் எத்தனை கருணையுள்ளங்கள்! நாம் காணும் காட்சி கனவா என ஒரு முறை கலைந்து நிற்கின்றது மனது. பெற்று விட்டெறிந்து போன குழந்தை, அது எந்த இனமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், மதம் எதுவாகிலும் இருக்கட்டும், அந்த பிஞ்சு மனதின் வேதனையை உணர முடிகின்றது என்னால். ஆனால் அந்த குழந்தையைச் சுற்றி அரங்கேறும் சமூக புரட்சியாளர்களிடமும் மனிதநேய மகான்களிடமும் மட்டும் சில கேள்விகளை கேட்க தூண்டுகிறது மனது. அந்த குழந்தையை தத்தெடுக்க 1000த்திற்கும் அதிகமான தொலைபேசி அழைப்புகள் என்று சமூக ஊடகங்கள் ஊடாக அறிந்து கொண்டு உங்களிடம் கேட்கின்றேன். போர் முடிந்ததும் அனாதைகளாக்கப்பட்ட குழந்தைகளின் எண்ணிக்கை 12,000. இலங்கை முழுவதும் 488 அனாதை இல்லங்கள் உள்ளன. அவற்றில் 19,000த்திற்கும் அதிகமான குழந்தைகள் கொடுப்பதை உண்டுவிட்டு வாழ்க்கை என்ற பாதையில் பயணிக்கின்றனர். அவர்களுக்கும் கனவுகள் உண்டு. அவர்களும் அந்த குழந்தையைப் போலதான். அம்மா என்று அப்பா என்று அழைக்க தமக்கென்று யாராவது ஒருவர் தம் கண்முன் தோன்ற மாட்டார்களா என்ற ஏக்கத்துடன் இந்த மண்ணில் நடமாடுகின்றனர். ஒரு குழந்தையின் வாழ்க்கையை வளமாக்க முடியும் என்ற பொருளாதார வசதி உங்களிடம் இருந்தால் அந்த காப்பகங்களில் இருக்கும் குழந்தைகளுக்கு ஒரு உறவை கொடுங்கள். ஒரு குழந்தையை உலகம் பார்க்கின்றது என்றதும் அங்கே உங்கள் மனிதநேயத்தையும் கருணை உள்ளத்தையும் காட்டுவது விளம்பரம் மட்டுமே.